இளைஞர்கள் எதையும் எதிர்பார்த்து ம இ காவுக்கு வர வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டது. சுங்கை சிப்பூட்டில் பேரா மாநில ம இ கா புத்ரா பிரிவின் 13வது பேராளர் மாநாடு சுங்கை சிப்புட் தேசிய முன்னணி அலுவலகத்தில் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த மாநாடு அதன் தேசிய தலைவர் டாக்டர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் பெரும் திரளான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டை டத்தோ வி இளங்கோ தொடக்கி வைத்து பேசிய அவர், கடந்த காலங்களில் உறுப்பினர்கள் குறைவாக இருந்தனர். இன்று அதன் உறுப்பினர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வலுவூட்டியுள்ளது மகிழ்ச்சியை அளிப்பதாக கூறினார். ம இ கா கட்சியில் எதையும் எதிர்பார்த்து வரக்கூடாது. முதலில் சேவையை வழங்குங்கள். அதே சமயத்தில் கட்சி தலைமைத்துவத்தின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்க வேண்டும். உரிய காலத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்றார் அவர். நாங்கள் கட்சியில் உறுப்பினர்களாக சேரும்போது எதையும் எதிர்பார்த்து சேரவில்லை. எங்களால் முடிந்த சேவைகளை ஆற்றி வந்தோம். இன்று மாநில நிலையில் சேவையாற்றக்கூடிய அங்கீகாரம் வழங்கப்பட்டது என்று அவர் கூறினார். இந்த நிலையை புத்ராவினரும் அடைய உங்கள் சேவையை தொடர்ந்து வழங்குமாறு டத்தோ இளங்கோ வடிவேலு கேட்டுக்கொண்டார். இதற்கு முன்னதாக பேசிய தேசிய ம இ காவின் புத்ரா தலைவர் டாக்டர் சதீஷ்குமார், புத்ராவினர் நாடு முழுவதிலும் சிறப்பான முறையில் சேவையாற்றிட உரிய நடவடிக்கைகள் எடுக்கவிருப்பதாக குறிப்பிட்டார்.
என்னுடைய பெயர் வெண்ணிலவன் பரந்தாமன், பேரா மாநில புத்ராவின் தலைவர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 13வது பேரா மாநில பேராளர் மாநாடை சிறப்பான முறையில் நடைபெற்று இதை வந்து பேரா மாநிலத்தின் தலைவர் டத்தோ வ இளங்கோ அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இந்த பேரா மாநில புத்ரா வந்து 8, 9, 10 என்ற எண்ணிக்கையிலிருந்து இன்னைக்கு 120, 130 புத்ரா பேராளர்களை நம்ம எல்லாருமே திரட்டியிருக்கோம். இது ஒரு மாபெரும் வெற்றி. இதை நம்ம ஒரு அரசியல் பாதையாக பார்க்காம இங்கே இளைஞர்கள், இந்திய இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களை எவ்வாறு வளர்ச்சி அடை வைக்கிறது, கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, இது எல்லாத்தையும் நம்ம சிறப்பான முறையில் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பேரா மாநிலத்தில் நம்ம ஒரு காற்பந்து சங்கத்தை உருவாக்கியிருக்கோம். அதை வந்து இன்னைக்கு டத்தோ வ இளங்கோ அவர்களின் தலைமையில் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வச்சுருக்கோம். இந்த பேரா மாநில காற்பந்து சங்கத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பேரா மாநிலத்தில் இருக்கிற எல்லா இந்திய இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கிட்ட எந்த ஒரு நிதி உதவி பணம் வாங்காமல் முழுக்க முழுக்க பேரா மாநிலமே இதில் இறங்கி நல்ல விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்றதுக்கான தளத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது வந்து நம்முடைய இந்த பேரா மாநில ஃபுட்பால் கிளப்போடைய கேப்டன் காற்பந்து வீரர் தினேஷ்வர்மன் அவர்களுடைய தலைமையில் சிறப்பான முறையில் இயங்க போகுது. அதாவது பேரா மாநிலத்தில் இருக்கிற இந்திய இளைஞர்கள் எல்லாமே பேரா மாநில புத்ரால வந்து இணைந்து உங்களுடைய தனித்துவத்தையும் தனித்திறமையும் வளர்த்துக்கணும் அப்படின்னு வேலையில் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.